பிளாஸ்டிக் மாசுபாடு ரொம்பவே ஆபத்தானதுங்க. கடல் மேல் பரப்புல மிதக்கிற குப்பைகளை பெரும்பாலும் இவை தவறா உணவுன்னு நினைச்சு சாப்பிட்ருதுங்க. கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் பை பயன்பாட்டை குறைப்போங்க. இந்த அழகான ஜீவன்கள் இன்னும் பல ஆண்டுகள் இந்த பூமியில வாழ நம்மால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செய்வோங்க. வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் IUCN அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் பாதிக்கப்படக்கூடிய உயிரினம், அதாவது வல்னரபிள் ஸ்பீசிஸ்னு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. மொத்தம் 22 ஆல்பட்ராஸ் வகைகளில் 21 வகைகள் இந்த பட்டியலில் இருக்குங்க. அதில் 2 மிகவும் ஆபத்தான நிலையில், அதாவது கிரிட்டிக்கல்லி என்டேஞ்சர்ட்னும், 7 ஆபத்தான நிலை, அதாவது என்டேஞ்சர்ட்னும், 6 பாதிக்கப்படக்கூடிய உயிரினம், அதாவது வல்னரபிள் ஸ்பீசிஸ்னும், இன்னொரு 6 அச்சுறுத்தலுக்கு அருகில், அதாவது நியர் த்ரிட்டன்டுன்னு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. வாண்டரிங் ஆல்பட்ராஸ்கள் சுதந்திரத்தின் அடையாளமாகவும் சகிப்புத்தன்மை மற்றும் இயற்கையின் அழகின் சின்னமாகவும் இருக்குங்க. பரந்த தெற்கு பெருங்கடல்ல இருந்து மிகவும் தொலைதூர தீவுகள் வர இந்த பறவை அதோட காவிய பயணத்தை தொடருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.